இன்றைக்கி நம்ம புதுசாக ஒரு சமையல் பார்க்க போகிறோம். எல்லாரும் இந்த கடலப்பருப்பை வச்சு கடலைப்பருப்பை வச்சு கூட்டு பண்ணுவாங்க. எல்லா காயும் போட்டு, வெள்ளரிக்காய் போட்டு பண்ணுவாங்க, கத்திரிக்காய் போட்டு பண்ணுவாங்க, சவு சவு போட்டு பண்ணுவாங்க. ஆனால் நான் வெறும் கடலப்பருப்பு கூட்டு பண்ண போகிறேன். இதை மாதிரி யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா புதுசாக இருக்கும் இந்த கூட்டு. இதுக்கு ஒரு கடலப்பருப்பை ஒரு நூறு கிராம் கடலப்பருப்பை எடுத்து ஒரு ஆஃப் அன் ஹவர் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் அது குக்கரில் ஒரு மூணு விசில் விட்டு வேக வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு குக்கரில் அந்த கடலப்பருப்பை போட்டாச்சு. இப்போது ஒரு ரெண்டரை டம்ளர் தண்ணி அதில் ஊற்றணும் வேக வைக்கிறதுக்கு. இப்போ அந்த குக்கரை மூடி ஒரு மூணு விசில் வர மாதிரி வேக வச்சிடணும். பாருங்கள், இப்போ மூணு விசில் விட்ட பிறகு கடலை கடலைப்பருப்பு நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கொடுத்துடலாங்க. இப்போ அந்த ஸ்பூனில் ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் ஊற்றியாச்சுங்க. நல்லா அது சூடேறட்டும். பொருள்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் கடுகுங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிச்சிட்டு இருக்குங்க. இன்னும் உளுத்தம் பருப்பு கொஞ்சம் தாளிப்புக்கு போடணும். பூண்டு ஒரு பத்து பல்லு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு கருவேப்பிலை கொஞ்சம் போல் போட்டுக்கிறேங்க. ஒரு ஐம்பது கிராம் வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். பெரிய வெங்காயமும் போடலாம், சின்ன வெங்காயமும் போடலாம். நான் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் ப்ரௌனாக வதங்கட்டுங்க.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இப்போ இந்த தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து வச்சு அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுருங்க. இது நல்லா வதங்கணும். இப்போ நம்ம உப்பு கொஞ்சம் போட்டுக்கணும். இந்த நூறு கிராம் கடலைப்பருப்பு கடலைப்பருப்புக்கு நம்ம இந்த உப்பு போடணும். இவ்வளோ உப்பு போட்டால் போதும். உப்பு தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கிடும். உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமாக தக்காளி வதங்கிடும். அதனால் உப்பு போட்டுருவோம். இந்த தக்காளி போட்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ காஷ்மீர் சில்லி பவுடர் கொஞ்சம் கலர் கொடுக்கறதுக்கு இதை போடுறேன். இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க, ஆப்ஷன் தான் இது. அப்புறம் கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி. ஓகே. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வச்சுருக்கோம்ல குழம்புக்கு போடுற மிளகா பொடி, அதுதான் இது போடுறோம். அந்த மிளகா பொடியை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடணும். ஃப்ரை பண்ணிட்டு ஒரு அரை டம்ளர் அந்த தண்ணியை ஊற்றி அந்த கூட்டை எடுத்து அதில் கொட்டிக்கலாம். இந்த கடலை பருப்பு வேக வச்சோம்ல, அதை எடுத்து அதில் கொட்டிக்க வேண்டியதான். அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. இது கொதிக்கணும். இப்போ கொஞ்சம் ஃபயர் கொஞ்சம் அதிகமாக வச்சு இப்போ கொதிக்க விடணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த கூட்டு ரெடி ஆகிடுச்சு அருமையாக. இதை தொட்டுட்டும் சாப்பிட்லாம், ரசம் வச்சுட்டு போட்டும் சாப்பிட்லாம். இந்த பருப்பு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
கொஞ்சம் டேஸ்ட் பண்ணு. Super super.
ஐயோ.